ஆகாஷ்வாணி. நாளை ஒலிபரப்பாகவுள்ள நிகழ்ச்சிகள் பற்றி வரும். நாளை காலை பத்து ஐம்பத்தி ஐந்துக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வானொலி வழி தம் கருத்துக்களை நாட்டு மக்களுடன் பகிர்ந்து கொள்ளும் மன் கி பாத் நிகழ்ச்சியினை டெல்லியிலிருந்து அஞ்சல் செய்ய கேட்கலாம். இந்நிகழ்ச்சி ஆகாஷ்வாணியின் அனைத்து அலைவரிசைகளிலும் ஒலிபரப்பாகும். அதனைத் தொடர்ந்து பிரதமரின் உரையின் தமிழாக்கம் மனதின் குரல் இடம்பெறும். இந்நிகழ்ச்சியை தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வானொலி நிலையங்களின் அனைத்து அலைவரிசைகள், டி டி எச் மற்றும் டி ஆர் எம் ஆகியவற்றில் கேட்கலாம். மனதின் குரல் மீண்டும் இரவு எட்டு மணிக்கு அனைத்து அலைவரிசைகளிலும் ஒலிபரப்பாகும். இனி மற்ற நிகழ்ச்சிகள். நாளை காலை ஆறு பத்துக்கு ஏனைத்தானும் நல்லவை கேட்க வழங்குபவர் நெல்லை வே முத்துலட்சுமி அவர்கள். ஆறு பதினைந்துக்கு வழிபாடு, ஆறு முப்பத்தி ஐந்துக்கு உழவர்களுக்கான செய்திகள், காலை ஆறு ஐம்பத்தி ஐந்துக்கு சூழல் அறிவோம் வானிலை, ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை புத்தம் புது காலை உரிமை குரல் நுகர்வோர் விழிப்புணர்வு நிகழ்ச்சி. நுகர்வோர் உரிமைகள் குறித்து வழக்கறிஞர் சொக்கலிங்கம் அவர்கள் வழங்கும் ஆலோசனையின் நான்காம் பகுதி. தமிழமுதம் வழங்குவர் முனைவர் நிர்மலர் செல்வி அவர்கள். ஆரோக்கிய வாழ்விற்கு நரம்பியல் மருத்துவ நிபுணர் டாக்டர் ரூபேஷ் குமார் அவர்கள் வழங்கும் ஆலோசனையின் மூன்றாம் பகுதி கேட்கலாம். ஏழு முப்பதுக்கு சைபாலின் இன்று ஒரு தகவல் வழங்கியவர் தென்கச்சி கோ சாமிநாதன் அவர்கள். தொடர்ந்து திரைப்பட பாடல்கள். நகர்வலம் கோடையில் மண்பானைகளின் மகத்துவம் டாக்டர் சு ஹரிஹரன் அவர்கள் எழுதிய செய்தி கோவை கேட்கலாம். நம்மை சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள். மத்தியிலே எழுநூற்றி இருபது கிலோஹெர்ட்ஸ் பண்பலை நூத்தி ஒன்னு புள்ளி நாலு மெகா ஹெர்ட்ஸ் இணை ஒலிபரப்பில் காலை எட்டு இரண்டுக்கு திரைகாணும், எட்டு முப்பதுக்கு வளமும் நலமும் பெற யோகா சிறப்பு நிகழ்ச்சி யோகாவும் ஆஸ்துமா.